அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் ஒன்றாம் தேதி, குரோதி வருடம் சனிக்கிழமை. இன்னைக்கு வந்து திதி பார்த்தீங்கன்னா நவமி திதி இருக்குது. அதுவும் வந்து இரவு ரெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து தசமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் காலையில் எட்டு பதினைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஸ்த நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மரண யோகமாக இருக்குது. நாளில் புதிய முயற்சிகளை எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. பயணங்களை தவிர்க்கிறதும் நல்லதாக இருக்கும். இன்றைக்கி கரி நாளாக இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தி ரெண்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தாறுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஒன்பது முப்பதுலேருந்து இரவு முப் பத்து முப்பது வரைக்கும் இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. இதில் ஒன்பது நாற்பத்தஞ்சிலேருந்து பத்து முப்பதுக்குள்ளே பைரவருக்கு விளக்கு போடுறது நல்ல பலனை தரும். யமகண்டம் பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்குது. சந்திரன் வந்து கன்னி ராசியில் இருக்கிறது. இப்போது அஸ்த நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் எதெல்லாம் எடுத்துக்கிட்டோன்னா சீமந்தம் செய்கிறது, பெயர் சூட்டுறது, சாமி கும்பிடுறது, திருமணம் செய்கிறதுக்கு, குடமுழுக்கு செய்கிறது, குளம் கிணறு வெட்ட, அதே மாதிரி புது வீடு புகிறதுக்கு, உயர் பதவியில் உள்ளவங்கள சென்று பார்க்கறதுக்கும், மருந்து எடுத்துக்கிறதுக்கும், மஞ்சள் நீராட்டு விழா செய்கிறதுக்கும் நல்ல நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாள் சரியில்லை, நல்ல காரியங்கள் சிலது நடக்காது. நவமி திதியில் போரிடுதல், அதை மாதிரி பகைவனை சிறைப்பிடித்தல், அழித்தல், அந்த மாதிரி கொஞ்சம் கெட்ட விஷயங்களாக நடக்கக்கூடிய திதி தான் நவமி திதி. பார்த்து கவனமாக கையாளுறது நல்லது. இப்போது கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு சூரியன் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காரு. மற்றபடி பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. கன்னி ராசியில் சந்திரன் இருக்கார். கொஞ்சம் நாளை நிதானமாக கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு முயற்சி, ரிஷப ராசிக்கு அமைதி, மிதுன ராசிக்கு ஈகை, கடக ராசிக்கு அசதி, சிம்ம ராசிக்கு மறதி, கன்னி ராசிக்கு திடம், துலாம் ராசிக்கு விரோதம், விருச்சிக ராசிக்கு சஞ்சலம், தனுசு ராசிக்கு தடை, மகர ராசிக்கு வரவு, கும்ப ராசிக்கு ஜெயம், மீன ராசிக்கு ஆசை. கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா கிரகநிலைகள் நல்லா இருக்குது. ஆனால் மனக்குழப்பம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து வீட்டில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு இருக்குது. வீட்டில் பெண்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாகும். பசங்க பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் பசங்களுக்கு. அதே மாதிரி சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன முன்னேற்றங்கள் தெரிகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வியாபாரம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். உங்களோட அணுகுமுறையில் கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. பிடிச்சவங்கக்கிட்ட பேசும்போதை கவனமாக பேசுகிறது நல்லது. முக்கிய முடிவுகளை கொஞ்சம் எடுக்காமல் இருந்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் பலு அதிகமாக தான் இருக்கும். உங்களோட வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் உணர்வுகளை துணைக்கிட்ட வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கணும். கோபம், ஆத்திரம் அந்த மாதிரி சில உணர்ச்சிகளை காட்டாமல் இருந்தீங்கன்னா நல்ல உறவை பராமரிக்க முடியும். மற்றபடி இனிமையான நாளாக கொண்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இன்றைக்கி நாளில் கொஞ்சம் குடும்பத்தோட நேரத்தை செலவிடுறது நல்லா பலன் தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறோன்ற பேரில் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பணத்தை கையாளுறது கஷ்டமாக தான் இருக்கும். பண இழப்போ விரயமோ ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. சூழ்நிலை, அதாவது சீதோஷண நிலை காரணமாக சளி மாதிரி ஏற்படுற மாதிரி இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் மேஷராசிக்கு இன்றைக்கி சுப நிகழ்ச்சிகளில் முன்னேற்றம் இருக்கும். சின்ன சின்ன தடைகளையும் தாண்டி வரக்கூடிய நாளாக தான் இருக்குது. சின்ன போராட்டம் இருந்தாலும் இன்றைக்கி நீங்கள் உறுதியோடு இருந்தீங்கன்னா உங்கள் நாளை உங்கள் பக்கமாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நாளை வந்து சரியாக பயன்படுத்திக்கங்க. எந்த ஒரு புதிய முயற்சியும் எடுக்க வேண்டாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஏன்னா சில வாக்குவாதம், அதாவது குடும்பத்துலேயும் சரி வீட்லேயும் சரி வேலையிலையும் சரி வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சுட்டு பேசுகிறது நல்லது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்றைக்கி சில விஷயங்களில் நல்ல ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சின்ன விஷயத்தை பெருசாக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். உங்களோட வேலைகளை சாமர்த்தியமாக செய்ய வேண்டிய நாளாக இருக்குது. இல்லைன்னா வேலையில் தரம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மனச்சங்கடங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத மனசங்கடங்கள் ஏற்படும். அதே மாதிரி மேலே வேலை செய்கிறவங்களையும் மேலதிகாரிகளையும் கீழே கூட வேலை செய்கிறவங்களையும் இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. பெரியவங்க ஆதரவு மூலிமா வியாபாரத்தில் லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கருத்து வேறுபாடோ எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. நட்பாக துணக்கூட பேசி பழகிறது நல்லதாக இருக்கும். சாதகமான பலன் அடையிறதுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவுகளும் தேவையில்லாத அளவில் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலை தரும். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இல்லைன்னா முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறதோ பிரார்த்தனை செய்கிறதோ இல்லைன்னா முடிஞ்ச ரொம்ப முடியலன்னா சிகிச்சை எடுக்கிறதோ நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய நாளாக தான் இருக்குது. எச்சரிக்கையாக உங்களோட செயல்களை பார்த்து செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வேலை செய்கிறவங்களுக்கு ஈடுபாடு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆனாலும் உங்களோட மனசில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரியங்களில் தடைகள் இருக்கலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். நண்பர்களோட ஆலோசனை புதுசாக தெம்பு தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தொழிலில் சின்ன சின்ன மாற்றம் செஞ்சிங்கன்னா லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு செயலையும் நீங்கள் இன்றைக்கி கவனமாக செய்வீங்க. இருந்தாலும் கவனமாக செய்கிறது நல்லது. நண்பர்களோட ஆதரவு நல்லா இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி நாளை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சில கொள்கைகளோட உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்திறன் நிரூபிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களோடக்கு பாராட்டும் பேரும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. நாளை சரியாக கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான உணர்வுகளை அன் சந்தோஷமாக பகிரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு திருப்தியும் புரிதலும் ஏற்படுறதுக்கு இந்த நாள் ச நல்லாவே இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நாளை வந்து இனிமையாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. அதே மாதிரி சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி அதிகமான வாய்ப்பு இருக்குது. பயனுள்ள திட்டங்களில் இன்றைக்கி சேமிச்சிங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உறுதி மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தாலும் நாளை இனிமையாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடிய நாளாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் நல்லபடியாக ஒத் அனுசரித்து போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி நீங்கள் நினச்ச காரியம் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆனால் உங்ககிட்ட கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை சமநிலையோடு வச்சுக்கிறது நல்லது.
மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கோயில் வழிபாடு இன்றைக்கி நல்ல பலன் தரும். பசங்களால் சின்ன சின்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கிறதுக்கும் குடும்பத்தோட இருந்த கருத்து வேறுபாடு நீங்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் பலன் நல்லாவே இருக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகள் இணையறதுக்கு முயற்சி செய்வாங்க. அதை முடிவெடுக்கிறதுக்கு இல்லாமல் கொஞ்சம் தள்ளி முடிவெடுக்கிறது நல்லதாக இருக்கும். வேலை து தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். நட்பாக அவங்க கூட ஜாலியாக கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்க சின்ன குழப்பம் காரணமாக துணை கூட சகஜமாக இல்லாமல் ரொம்ப ஒதுங்கி இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணையோட சகஜமாக இன்றைக்கி பேசி பழகுனீங்கன்னா மனசில் இருக்கிற பாரம் குறையிற மாதிரி இருக்கும். நல்ல புரிதல் ஏற்படுறதுக்கு இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி வந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்குது. விரயமோ இழப்போ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இருமல் மாதிரி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஓய்வு எடுக்கிறதும் சாதகமான பலனை தரும். ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாள் தான். நாளை வந்து திறம்பட கொண்டு போகிறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்ய முடியுமோ குறிப்பாக பொறுமையாக சிந்தித்து செயல்படுறது இந்த நாளில் சாதகமான பலன் தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஆரோக்கியம் சீராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உணவில் கொஞ்சம் கட்டுப்பாடு தேவைப்படுது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படும். அதை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா உங்களை நீங்களே வர்த்திக்கிற மாதிரியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காமல் கேஷுவலாக இருந்தீங்கன்னா, அமைதியாக இருந்தீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன வீட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மன மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பசங்க கூடயும் சரி, துணை கூடயும் சரி. இன்றைக்கி வந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிற நேரத்தில் கை கழுவி போகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அது வருத்தத்தை தரும். முடிஞ்ச அளவுக்கு தொழிலில் நல்ல மாற்றம் ஏற்படும். நாளை வந்து தொழிலுக்கு சரியாக பயன்படுத்திக்கோங்க. வேலை விஷயமா பயணங்கள் இருக்குது. பயணங்கள் இருந்ததுன்னா அது மூலயமா நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. பயணங்களும் இருக்குது. அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு நீங்கள் செய்கிறது சரியாக இருக்குது. இல்லைன்னா தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இன்றைக்கி பொறுமை இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. விவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. நட்போடு இன்றைக்கி அவங்க கூட பேசி பழகுனிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு அவசியமாக இருக்குது. தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை கட்டுப்படுத்த வேண்டியது கண்டிப்பான விஷயமாக இருக்கும். இல்லைன்னா கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும், கடன் வாங்குகிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது, ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் மனசை வருத்திக்காமல் அமைதியாக இருந்தீங்கன்னா போதும். ஆக மொத்தம் சிம்மராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஆரோக்கியத்துலேயும் சாப்பாட்டு விஷயத்துலையும் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். நாளை வந்து மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக போகிறது நல்லது. இன்றைக்கி உங்ககிட்ட எதையோ இழந்தா மாதிரி ஒரு உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் அதை போட்டு எதையும் குழப்பிக்க வேண்டாம். மனசை அமைதியாக படுத்துறதுக்கு தியானமோ ஒரு இல்லைன்னா யோகாவோ பண்ணுறது நல்ல பலன் தரும். கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இன்றைக்கி சாதகமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் வேலை பளு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் கடன்கள் வசூலாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திருமண சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருக்கும். ஆனால் அது விலகுன நாளாக தான் இருக்குது. பெரிய மனிதர்களோட நட்பு இன்றைக்கி ஆதரவாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து முறையாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள இன்றைக்கி மகிழ்ச்சியை தக்க வச்சுக்கிறதுக்கு துணை கூட சகஜமாக பேசுகிறது நல்லது. முடிஞ்சால் மாலை நேரத்தில் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா சந்தோஷமான தருணங்களை ஏற்படுத்திக்க முடியும். நாளை நல்லபடியாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு குறைவாக தான் இருக்குது, செலவு அதிகமாக இருக்கிறது. அது அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு பணத்தை கையாளுறது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத குழப்பம் காரணமாக மனசு அமைதி இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக ஓய்வெடுத்தீங்கனாலே சாதகமான பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன் அடையணும்னா பொறுமையும் அமைதியும் இன்றைக்கி உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படும். மற்றபடி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறது நல்லதாக இருக்கும். அப்போ தான் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். உங்களோட சுய முயற்சி மூலிமா வளரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட இன்றைக்கி உறுதி அவசியமாக தேவைப்படும். அதே மாதிரி உங்களோட உறுதி காரணமாக நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் வகையில் கொஞ்சம் பணம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, செலவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்கள, கூட பிறந்தவங்கள அனுசரித்து போனீங்கன்னா உதவியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலையில் எதிர்பாராத இனிய மாற்றம் ஏற்படுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து தொழிலில் எடுக்கிற முயற்சிகளுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி அடுத்தவங்கக்கிட்ட சிறப்பாக தொடர்பு, அதாவது கம்யூனிகேஷன் இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வளர்ச்சி நல்லாவே இருக்கும். திறமையாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முறையான அணுகுமுறை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான ஒரு நாள். நீங்கள் செய்கிற செயல்களுக்கு இன்றைக்கி பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே அன்பாக பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உண்மையாக நடந்துக்கோங்க. மனசை விட்டு எதையாக இருந்தாலும் தெளிவாக அவங்கக்கிட்ட எடுத்து சொன்னீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வருமானம் இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய நாளாக இருக்குது. செலவுகளை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் இன்றைக்கி சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளை பணத்துக்காகவும் சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. எதிர்கால திட்டத்தில் முதலீடு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தன்னம்பிக்கையும் இருந்தாலே இன்றைக்கி ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த கவலையும் ஏற்படாத. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி செலவுகள் இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் சுப செலவுகளாக இருக்கிறதுனால சந்தோஷமாக இருக்கும். நாளை இனிமையாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்த்த உதவிகள் வேண்டிய நேரத்தில் கிடைக்கும். வியாபார வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளுக்கு பெரிய மனிதர்களோட ஆதரவு கிடைக்கும். கொடுத்த கடன் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பழைய நண்பர்களோட சந்திப்பு இன்றைக்கி மகிழ்ச்சியை அளிக்கும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நாளை சமநிலையோடு கொண்டு போங்க. உங்களோட பெற்றோரோட ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதிர்ஷ்டம் கூட இன்றைக்கி உங்கள் பக்கம் சாதகமாக தான் இருக்குது. இன்றைக்கி நாள் உங்களுக்கு ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். சந்தோஷமாக குழப்பம் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. ஜாலியாகவே நாளை எடுத்துகிட்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட நேர்மை பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகள் மூலிமா பாராட்டு பெறக்கூடிய நாளாக தான் இருக்கும். உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட கூட வேலை செய்கிறவங்க உங்கள் உங்கள் உங்களோட செயல்களை பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு இன்றைக்கி நாள் இருக்கும். உங்கள்கிட்ட இருக்கிற திறமைகளை வெளிக்கொ கொண்டு வர இன்றைக்கி நாள் உகந்ததாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கூட அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இந்த ஒரு போக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் மதிப்பு மரியாதையும் சந்தோஷமும் புரிதலும் அதிகப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். நாளை வந்து அன்பாக பாசமாக கொண்டு போகிறது சாதகமான பலன் தரும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. அதே மாதிரி அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் திருப்தியான மனநிலை ஏற்படும். கவலைப்பட வேண்டிய நாளாக இன்றைக்கி இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற உறுதி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு ஒரு சாதகமான நாளாக தான் இருக்குது. இந்த நாளை சரியான விதத்தில் சரியான வகையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து வீட்டில் சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லாவே இருக்கும். இன்றைக்கி மனசு அமைதியாக இருக்கிறதுக்கு ஆன்ம ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இறை வழிபாடும் நல்ல பலன் தரும். இன்றைக்கி உங்களோட பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நண்பர்களை சந்திக்கிறத தவிர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். வியாபாரத்தில் உங்களோட புகழ் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளேயும் நல்ல ஒரு ஒற்றுமை, சிலருக்கு வேலை விஷயமா பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நண்பர்களை பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களோட தேவைகளை அறிஞ்சு உதவி பண்ணுவாங்க. ஆனால் அது கொஞ்சம் சின்ன சின்ன மனசங்கடங்கள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலை அதிகமாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு இன்றைக்கி நாளில் சொன்ன நேரத்தில் உங்களோட வேலைகளை முடிக்கிறது அவசியமாக இருக்குது. அதை முடிக்கவும் முடியும். நாளை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணங்கள் இருக்குது. இருந்தாலும் ஒரு சில குழப்பத்துக்கு காரணமாக மாறுபடும் மனநிலை இருக்கிறது உங்ககிட்ட துணைக்கிட்ட காண்பிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு மாற்றமாக இல்லாமல் ஒரே மாதிரி சந்தோஷமான ஒரு நாளாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. ஆனால் பயணத்தின் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பணத்தை கையாளும் போதும் நல்லது. பண இழப்பு ஏற்படுற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது குளி நல்லது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா தொண்டை வலி ஏற்படுற மாதிரி இருக்கும், கவனம். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு ஒரு மிதமான ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. ஜாக்கிரதையாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயல்களில் வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். ஆனால் கூட இருக்கிறவங்கள, அது வீடாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். வியாபார விஷயமாக எடுக்கிற முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தருவாங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்களோட வேலைகளை கடினமாக செய் செய்ய கடினமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் உங்கள் மேலே நம்பிக்கை இழந்திருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி ஓய்வாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கவலையை தரும். பணிகளை உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ தான் பெரிய பாதிப்பு இல்லாமல் கொண்டு போக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசும்போதை கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. உறவில் நல்லிணக்கம் பாதிக்கிற மாதிரி வார்த்தையை விட்டுட்டு அதுக்கப்புறம் பின்னாடி வருத்தப்பட வேண்டாம். அதனால் ஆரம்பத்திலேருந்து பேசும்போது கவனமாக இருக்கிறது இல்லை பேசாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி மேம்போக்கான சூழ்நிலை இருக்குது, மனநிலை இருக்குது, அஜாக்கிரதை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. பணத்தை கையாளும் போது கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதே மாதிரி தான் சு சீதோஷ நிலை காரணமாக நீங்கள் குளிர்ச்சியான உணவுகளை குளிர்பானங்களை குடிச்சிட்டு தொண்டை வலி ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். ஓய்வு எடுத்திங்கனாலே போதும். ஆக மொத்தம் இன்றைக்கி மகர ராசிக்கு நல்லதும் கெட்டதும் ந இணைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. சரியான விதத்தில் இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆனால் சின்ன சின்ன சாதகமான சூழ்நிலைகள் இருக்குது. இன்றைக்கி மனசை சமநிலையோடு வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். புதிய நபர்களோட தொடர்பு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி அடுத்தவங்க கூட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுனீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுக்கு அறிமுகம் இல்லாத நபர்களோட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. இன்றைக்கி புதிய முயற்சிகள் வேண்டாம், நாள் சரியாக இல்லை. அதே மாதிரி அதிக தூரம் பயணம் போனீங்கன்னா கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிற போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கடினமான பணிகள் இருக்குது. ஆனால் அதையும் எளிதாக முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு செய்கிறதும் கூட வேலை செய்கிறவங்கள அன் அனுசரித்து போனீங்கன்னா அவங்களோட ஆதரவை பெற்று நாளை சரியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களோட மனக்குழப்பத்தை வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. அப்படி மனசு ரொம்ப சமநிலையோடு இல்லைன்னா வெளியில் நீங்கள் ஒதுங்கி போயிட்டு வெளியில் போயிட்டு வர்றது நல்ல ஒரு அனுகூலமான பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வருத்தப்பட வேண்டாம். அது நல்ல ஒரு பயனுள்ள விஷயத்துக்கு செலவு செய்கிறதா நினச்சி செய்யுங்க, எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட தன்னம்பிக்கையோட நாளை கொண்டு போகிறது நல்லது. குறிப்பாக பதட்டத்தையோ உங்களோட கோபத்தையோ மனநிலையை ஒரு ஒருநிலைப்படுத்தி கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும்.
ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்றைக்கி குழப்பம் நிறைஞ்ச நாளாக இருந்தாலும் சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அதுக்குண்டான முயற்சிகளை சரியான விதத்தில் செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீனராசி. இன்றைக்கி வந்து அதிர்ஷ்டமான ஒரு நாள். மனசுக்கு புதுசாக ஒரு தெம்பு கிடைக்கிற மாதிரி இருக்கும். நண்பர்களோட உதவியால் வியாபாரத்தில் முன்னேற்றம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளியூர் செல்கிற வாய்ப்பு அமையும். வேலையில் கூட வேலை செய்கிறவங்க இன்றைக்கி உங்கள் கூட ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்களும் இன்றைக்கி நல்ல ஒரு அனுகூலமான பலனை தருவாங்க. இன்றைக்கி நல்ல ஒரு நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றி காணக்கூடிய முயற்சிகளாக தான் இருக்கும். இன்றைக்கி நாளில் உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்லபடியாக கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப வேலையை ச சமாளிக்கிறதுக்கோ வேலையை செய்யறதுக்கோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வெற்றி பெற வேணுன்ற உங்களோட உள் நம்பிக்கை, உங்களோட மனநிலை காரணமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட திறமைகளை இன்றைக்கி வெளிப்படுத்தி சிறந்த நாளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அந்த மூலயமா நீங்கள் சொல்கிற கருத்துக்களை அவங்களும் துணையும் புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக்க இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இன்றைக்கி அமைதியாக பேசி தீர்த்துக்கிட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தி எதிர்காலத்துக்கு உண்டான திட்டத்தில் முதலீடு செய்கிறது நல்லதாக இருக்கும். சாதகமான பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உறுதியும் சந்தோஷமும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் இந்த நாள் பார்த்திங்கன்னா மீனராசிக்கு ஒரு சிறந்த நாளாக, சாதகமான நாளாக இருக்குது. இந்த நாளை சரியான விதத்தில், சரியான வகையில், சரியான நேரத்தில் பயன்படுத்திக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் வரணும். அடுத்து ஆனி மாத பலன்கள் ரெடி ஆகிடுச்சு, அது அப்லோட் பண்ண வேண்டியதாக இருக்கும். மற்றபடி இந்த தொடர் கண்டினியூஸாக வீடியோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.